வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பொதுமக்கள் வனவிலங்குகள் தாகத்திற்காக கட்டிய தண்ணீர் தொட்டி கூட்டம் கூட்டமாய் தண்ணீர் அருந்திய யானைகள். கோவையில் கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. பகல் நேரங்களில் அனல் காற்று வீசுகிறது. சில நாட்களாக கோவையில் நூறு டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்பநிலை பதிவாகி வருகிறது. கோவையில் நிலவும் கடும் வெயில் காரணமாக வனப்பகுதிகளிலும் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் வனத்தில் உள்ள விலங்குகள் தண்ணீருக்காக வனத்தை விட்டு வெளியேறி வருகின்றன. வனத்தையொட்டிய கிராம பகுதிகளுக்குள் புகுந்து வரும் யானைகள் வீட்டின் முன்பு வைக்கப்பட்டுள்ள டிரம்களில் உள்ள தண்ணீரையும் அங்குள்ள உணவுப் பொருட்களையும் எடுத்து சாப்பிட்டு வருகிறது. வனவிலங்குகளின் தாகத்தை போக்குவதற்காக வனத்துறை சார்பில் வனத்தில் ஆங்காங்கே உள்ள தண்ணீர் தொட்டிகளில் தண்ணீரும் நிரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தடாகம் வீரபாண்டிபுதூரை அடுத்த மூலக்காடு என்ற மலை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் ஊரின் எல்லையில் வனவிலங்குகளின் தாகத்திற்காக தண்ணீர் தொட்டி கட்டி வைத்துள்ளனர். அந்த தொட்டிகளில் எப்பொழுதும் தண்ணீரை ஊர் பொதுமக்கள் நிரப்பி வைத்துள்ளனர். வனத்தை விட்டு வெளியேறும் வனவிலங்குகள் அந்த தொட்டியில் தண்ணீரை குடித்துவிட்டு சென்று வருகின்றன. நேற்று மாலை குட்டிகளுடன் பத்திற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் வனத்தை விட்டு வெளியேறி மூலக்காடு கிராமத்திற்குள் புகுந்தன. அந்த யானைகள் ஊரின் எல்லையில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டியை பார்த்ததும் ஆனந்தத்துடன் அதனை நோக்கி ஓடி வந்தன. பின்னர் யானைகள் தண்ணீரை குடித்ததுடன் துதிக்கையால் தனது உடல் முழுவதும் பீச்சி அடித்துக் கொண்டது. இந்த காட்சியை அந்த வழியாக சென்ற வாலிபர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.